அனைவருக்கும் வணக்கங்க. மாதாவரத்துலேருந்து 6.5 கிலோமீட்டரில் CMDA approved இடங்க. 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வருதுங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்லேயும் இருக்கும், 24 அடி ரோட்லேயும் வருங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 880 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த இடம் தான். 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குங்க. இது direct sale, no commission, no brokerage. கரெக்டாக மாதவரத்துலேருந்து 6.5 கிலோமீட்டரில் இந்த இடம் தான். 30 அடி ரோடும் வரும், 24 அடி ரோடும் வருங்க. இப்போ வந்தீங்கன்னா எந்த ஃபேஸிங் வேணால் வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே வீடுங்க இருக்கிறதுனால உடனே நீங்கள் வீடு கட்டலாம். ஒருத்தவங்க வீடு கட்டுறதுக்கும் போரும் போட்டாங்க. அடுத்தடுத்து வீடுங்க வந்துடும். வந்து பாருங்கள். 2000 ரூபா தாங்க. CMDA அப்ரூவ்ட்லேயே விலை கம்மியாக இருக்குது. இதுதான் 2000 ரூபா, 2000 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. நல்ல இடங்கள் இருக்குது, வந்து பாருங்கள். நன்றி கலந்த வணக்கங்கள். மாதவரத்துலேருந்து கரெக்டாக 6.5 கிலோமீட்டர் தாங்க வருது இந்த இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வாரம் நீங்கள் வாங்க, மாதாவாரம் நல்ல இடமா இருக்கிறதுனால நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஃபேஸிங்கில் புக் பண்ணிக்கலாம். மாதாவரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டருக்குள்ளே தான், 6.5 கிலோமீட்டர் தான் இருக்குங்க. நல்ல இடமா இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். பக்கத்துலேயே ஒரு தள்ளி போனீங்கன்னா மசூதியும் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட நல்ல இடம். பக்கத்துலேயே ஒரு பெரிய பஜாரும் இருக்குது. பஜார் பக்கத்தில் வரும். அவுட்டர் ரிங் ரோடும் பக்கத்துலேயே வருங்க. வாங்க, நன்றி.